வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம 12th history 13வது பாடம் ஏகாதிபத்தியமும் அதன் தாக்கமும் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஜெர்மனியின் முன்னேறி வந்து கொண்டிருந்த படைகளை பிரான்ஸ் வெற்றிகரமாக தடுத்து தோற்கடித்த போரின் பெயர் என்ன? ஆன்சர் ஆ, மார்னே போர். ரெண்டாவது கொஷின், அரசின் தடையற்ற என்னும் பதத்தை உருவாக்கியவர் டேஷ் ஆவார். ஆன்சர் இ, கவுர்னே. மூணாவது question, An Enquiry into the Nature and Cause of the Wealth of Nations என்ற நூலை எழுதியவர் டேஷ் ஆவார். ஆன்சர் ஆ, ஆடம் ஸ்மித். நாலாவது கொஷின், இங்கிலாந்து டேஷாம் ஆண்டில் தடையற்ற வணிகக் கொள்கையை பின்பற்றத் துவங்கியது. ஆன்சர் ஆ, 1833. அஞ்சாவது கொஷின், கூற்று: 19ஆம் நூற்றாண்டின் இரண்டாவது பாதியில் பல நாடுகள் மிகை உற்பத்தியால் பிரச்சனைகளை எதிர்கொண்டன. காரணம், மிகை உற்பத்தி நாடுகளை புதிய சந்தைகளை கண்டுபிடிக்க அழுத்தங்கள் கொடுத்தது. ஆன்சர் ஆ, கூற்று. கூற்றும் காரணம் சரி, காரணம் விளக்குகிறது. ஆறாவது கொஷின், 1879ஆம் ஆண்டில் டேஷ் கட்டண சட்டத்தை இயற்றியது. ஆன்சர் ஆ, ஜெர்மனி. ஏழாவது கொஷின், டேஷுக்கு பின் ஷிமோனோசெகி ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. ஆன்சர் இ, சீன ஜப்பானிய போர். எட்டாவது கொஷின், போர்ட்ஸ்மவுத் ஒப்பந்தம் ஏற்படும் பொருட்டு மத்தியஸ்தம் புரிந்த நாடு டேஷ் ஆகும். ஆன்சர் இ, அமெரிக்க ஐக்கிய நாடு. ஒன்பதாவது கொஷின், எந்த நாடு 21 நிபந்தனைகளை புதிதாக உருவாக்கப்பட்ட சீன குடியரசின் தலைவர் முன் சமர்ப்பித்தது? ஆன்சர் இ, ஜப்பான். 10வது கொஷின், டேஷை அடிப்படையாக கொண்டு அல்பேனியா என்னும் புது நாடு உருவாக்கப்பட்டது. ஆன்சர் இ, லண்டன் உடன்படிக்கை 1913. 11வது கொஷின், கீழ்காண்பனவற்றுள் எந்த நாடு மைய நாடுகள் சக்தியில் அங்கம் வகிக்கவில்லை? ஆன்சர் இ, மாண்டினீக்ரோ. 12வது கொஷின், பாரிஸை நெருங்கிக் கொண்டிருந்த தாக்குதலை உணர்ந்து பிரெஞ்சு அரசு டேஷ் பகுதிக்கு நகர்ந்து சென்றது. ஆன்சர் ஆ, போர்டியாக்ஸ். 13வது கொஷின், கீழ்காண்பனவற்றுள் வெர்சைல்ஸ் ஒப்பந்தத்தின் பகுதியாக கருதப்படாதது எது? ஆன்சர் இ, ரைன்லாந்தை தோழமை நாடுகள் ஆக்கிரமித்து கொள்ள வேண்டும். 14வது கொஷின், கீழ்காண்பனவற்றுள் சரியாக பொருத்தப்படாத ஒன்றை சூட்டுக. ஆன்சர் இ, பிரெஸ்ட் லிட்டோவ்ஸ்க் உடன்படிக்கை, மூன்றாம் அலெக்சாண்டர். 15வது கொஷின். கூற்று: பன்னாட்டு சங்கம் அதிகாரத்தை செயல்படுத்த முடியாத நிலையில் இருந்தது. காரணம்: கூட்டு பாதுகாப்பு என்ற கொள்கையை மெய் வழக்கத்திற்குள் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. ஆன்சர் ஆ, கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. 16வது கொஷின். கூற்று: உலகையே கடுமையாக பாதித்த பொருளாதார பெருமந்தம் சோவியத் ரஷ்யாவை பாதிக்கவில்லை. காரணம்: நிலம் சமூக உடைமையாக அறிவிக்கப்பட்டு ஏழை மக்களுக்கு பிரித்து வழங்கப்பட்டது. ஆன்சர் ஆ, கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. 17வது கொஷின். பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளரான எரிக் ரம்மோண்ட் டேஸ் நாட்டைச் சேர்ந்தவர் ஆவார். ஆன்சர் இ, பிரிட்டன். 18வது கொஷின். பன்னாட்டுச் சங்கம் டேஸாம் ஆண்டு கலைக்கப்பட்டது. ஆன்சர் இ, 1946. 19வது கொஷின். ஹிட்லரை ஜெர்மானியின் பிரதம அமைச்சராக நியமித்தவர் யார்? ஆன்சர் ஆ, வான் ஹிண்டர்பர்க். 20வது கொஷின். முசோலினி ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயர் யாது? ஆன்சர் ஆ, அவந்தி.